அண்ணாமலை அவரை சந்திச்சிருக்கிறீங்க, ஏதாவது விஷயங்கள் உங்களுக்கு ஏதாவது தகவல் இருக்கு?
நட்பு ரீதியான சந்திப்பு, அதை தாண்டி அதுல ஒன்றும் இல்லை.
அது திமுக கூட்டணி வந்து தவக கூட்டணிக்கு விசிகாவும், திமுக கூட்டணி வந்து தவக கூட்டணிக்கு விசிகாவும் காங்கிரஸ் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல என்டிஏ கூட்டணிக்கு புது கட்சிகள் வந்து இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கே நேரு.
அதனால தமிழ்நாடு அரசாங்கம் இதுல என்ன நடவடிக்கை எடுக்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
அவங்க வந்து இடி வந்து பொய் புகார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
பழிவாங்கு நடவடிக்கை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
இல்லைங்க, ஒரு மத்திய அரசு ஒரு துறை வந்து இடி, அவங்க வந்து இது மாதிரி தமிழ்நாட்டில் அமைச்சர் அவர்கள் மீதும் அந்த துறையின் மீதும் குற்றச்சாட்டுகள், ஊழல் குற்றச்சாட்டுகளை வைத்திருக்கிறார்கள். இதை தமிழ்நாடு அரசாங்கம், முதலமைச்சர் இதில் என்ன நடவடிக்கை எடுக்கிறார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
தாவேக்கால இணையறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா உங்களுக்கு?
யாருங்க?
தாவேக்கால கூட்டணி.
ஏங்க, அண்ணன் செங்கோட்டை போய் இணைஞ்சாரு, நாங்க எதுக்கு போய் அதுல இணையணும்?
சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி நிலைப்பாடு,
கூட்டணின்னு கேளுங்க, அதை விட்டுட்டு இணைவீங்களா இணைவீங்களான்னா
இல்ல கூட்டணி
கூட்டணி நிலைப்பாடு என்ன?
கூட்டணியிலே.
அப்படி கேளுங்க பிரதர். கூட்டணியா? கொஞ்சம் பொறுமையா இருங்க, என்ன டைம் இருக்கு. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை தவிர்த்து விட்டு எந்த ஒரு கூட்டணியும் ஆட்சி அமைக்க முடியாது என்கிற நிலையைத்தான் இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெறுகிற போகிற கூட்டணி தான் வெற்றி கூட்டணியாக, ஆட்சி அமைக்கின்ற கூட்டணியாக இருக்கும். பொறுத்திருந்து முடிவெடுப்போம்.
என்டிஏ கூட்டணியில மறுபடியும் இடம்பெறதுக்கான அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெறதுக்கான வாய்ப்பு இருக்குங்களா?
அது உங்களோட அது நீங்க வைக்கிற கோரிக்கை என்ன?
தொடர்ச்சியா பாஜகவுடைய தலைவர்கள் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க. அதுக்கான ஏதாவது மாற்றம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு எதிர்பார்க்கலாங்களா?
அதாவது அண்ணாமலை எனது நண்பர், நாங்க சந்திப்பது நட்பு ரீதியான சந்திப்பு தான். அதை தாண்டி அதில் நீங்க அரசியல் கணக்குகள் அதுல ஏதாவது தொடர்பு படுத்துனீங்கன்னா அதுக்கு நாங்கள் பொறுப்பல்ல. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை தவிர்த்து விட்டு எந்த ஒரு கூட்டணியும் ஆட்சி அமைக்க முடியாது என்கிற நிலை லட்சம் லட்சம் தொண்டர்கள் கடந்த 8 ஆண்டுகள் உழைப்பினால இந்த இயக்கம் பல மாவட்டங்கள்ல நாங்கள் தான் தீர்மானிக்கின்ற சக்தியாக எங்கள் தொண்டர்கள் உழைப்பாலும் அங்குள்ள மக்களாலும் நாங்கள் இன்றைக்கு வளர்ந்திருக்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் கட்டமைப்பு 75 ஆண்டு கட்சிக்கும் 50 ஆண்டு கட்சிக்கும் இணையாக இருக்கக்கூடிய அளவிலே எங்கள் கட்டமைப்பை எங்கள் நிர்வாகிகள் பலப்படுத்தியிருக்கிறார்கள். 19 மற்றும் 21 தேர்தலில் எங்களால் வெற்றி பெற முடியவில்லை என்றாலும் லட்சம் லட்சம் தொண்டர்கள், விலை போகாத தொண்டர்கள் என்னோடு பயணிக்கின்ற காரணத்தினாலும் சுயநலத்திற்காக சுயலாபத்திற்காக விலை போனவர்கள் இன்றைக்கு எங்கள் கட்சியில் இன்று வெளியேறியது இந்த இயக்கத்திற்கு மிகவும் ஒரு நல்லதொரு எதிர்காலத்தை உருவாக்குகின்ற விதமாக என்னோடு கொள்கைக்காக போராடுகின்ற நிர்வாகிகள் இன்றைக்கு இயக்கத்தை பலப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அதனால இந்த தேர்தலில் உறுதியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வெற்றி முத்திரை பதிப்போம். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்கள் சட்டமன்றத்திலே உறுப்பினர்களாக உறுதியாக செல்வோம். வாய்ப்பு கிடைத்தால் கூட்டணியிலே மந்திரி சபையிலே இடம்பெறுகின்ற வாய்ப்பும் கிடைக்கின்ற பிரகாசமான அறிகுறிகள் எல்லாம் இருப்பதாகத்தான் நாங்கள் கருதுகிறோம்.
இப்போ தமிழ்நாடு அரசு வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே அம்மா அறிவிச்ச மடிக்கணினி திட்டம், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப பொங்கலுக்காக திருப்பி பரிசு தொகையெல்லாம் கொடுக்குற மாதிரி ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. இப்போ கட்டாயம் ஏற்பட்டிருக்கா? அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்படக்கூடிய மடிக்கணினி திட்டமெல்லாம் வந்து கொடுக்கக்கூடிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கு நினைக்கிறீங்களா?
இல்ல, அம்மா அவர்கள் கொண்டு வந்ததெல்லாம் தேர்தல் அரசியல் எல்லாம் தாண்டி மக்களின் நலனுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டங்கள். அது தாலிக்கு தங்கம் திட்டம் எவ்வளவு தொலைநோக்கு பார்வையோடு கொண்டு வரப்பட்டது. ஏழை எளிய மக்கள் தாலிக்கு கூட பொட்டு தங்கம் இல்லாதவர்கள் கூட இருக்கக்கூடாது என்பதற்காக கொண்டு வந்த அன்றைக்கு தங்கத்தின் விலை ஒரு சவரன் 1 லட்சத்தை நெருங்குகிற நேரத்தில் அது போன்ற ஏழை எளிய மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுவார்கள் என்பதற்காக தான் இலவசமாக தாலிக்கு தங்கம் திட்டம். அதுபோல என்னதான் விலைவாசி உயர்வு இருந்தாலும் அம்மா அவர்கள் அந்த கேண்டீன் அது நிறைய ஏழை எளிய மக்கள், நகர்ப்புறங்களில கூலி வேலை செய்பவர்கள், அதிக வருமானம் இல்லாதவர்களுக்கெல்லாம் குறைந்த விலையில தரமான உணவு அம்மா உணவகங்கள் மூலம் கிடைத்தது.
அதுபோல பல தொலைநோக்கு திட்டங்கள் ஏழை எளிய மக்கள், அடித்தட்டு மக்களுக்காக அம்மா அவர்கள் கொண்டு வந்தார்கள். அதை வேண்டுமானால் சிறிது காலம் இவர்கள் நிறுத்தி வைக்க முடியுமே தவிர எந்த அரசாங்கமும் உறுதியாக அதை செய்துதான் ஆக வேண்டும். அந்த கட்டாயத்தின் பேரிலே இவர்கள் செய்கிறார். அதுபோலதான் இந்த விலையில்லா மடிக்கணினி, அதுபோல பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு சைக்கிள் திட்டம் எல்லாம் காலகாலத்திற்கும் தேவைப்படுகின்ற திட்டம். அதை எந்த ஒரு அரசாங்கமும் அதை தவிர்க்க முடியாத சூழ்நிலை தான் எப்பொழுதும் இருக்கும். அதனால தேர்தல் இருந்தாலும் அவங்க அதை இவர்கள் செய்கிறார்கள் என்பதுதான் உண்மை.
என்டிஏ கூட்டணியில் மீண்டும் இணையணும்னா உங்களுக்கு நிபந்தனை என்னவா இருக்கும்?
சார், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் நிபந்தனை வைக்கிற கட்சியெல்லாம் இல்ல. நட்பு ரீதியாக எங்களுக்கு மரியாதை கொடுக்கின்ற கூட்டணியிலே நாங்கள் உறுதியாக இடம்பெறுவோம். ஏன்னா நாங்கள்லாம் அம்மாவின் வளர்ப்புகள். எங்களுக்கு உரிய மரியாதை எங்கள் இயக்கத்தினருக்கு இருக்கின்ற கூட்டணியிலே உறுதியாக நாங்கள் இடம்பெறுவோம். அந்த கூட்டணி உறுதியாக எங்கள் தொண்டர்கள் கூட்டணி வெற்றிக்காக எங்கள் நிர்வாகிகள் எந்தவித பாரபட்சமின்றி உழைக்கக்கூடியவர்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். அதனால இந்த தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெறுகிற கூட்டணி உறுதியாக வெற்றி பெறும். இது ஏதோ அதீத நம்பிக்கையில சொல்ல, நான் யதார்த்தத்தை சொல்கிறேன்.
விரைவில் அமித்ஷா தமிழகம் வராரு, அவர் அழைப்பு கொடுத்தா அவரை பாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
யூகத்துக்கெல்லாம் நீங்க பதில் சொல்ல முடியாது.
ஆனா இன்னைக்கு தமிழகத்துல வந்து நீங்க கூட்டணி அமைச்சீங்க மற்ற கட்சிகளோட, எத்தனை தொகுதியில போட்டி விடுற மாதிரி இருக்கு?
அது எங்கெல்லாம் எங்களது வேட்பாளர்கள் நாங்களாக தான் முடிவு பண்ணி, அதுக்கு தான் தமிழ்நாடு முழுவதும் நான் கடந்த 6-7 மாதங்களாக தொகுதி வாரியாக கூட்டங்கள் நடத்துகிறோம். எல்லா தொகுதிகளிலும் கிளைக்கழக செயலாளர்கள், ஊராட்சி செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் மற்றும் ஒன்றிய நிர்வாகிகள், கிளைக்கழக நிர்வாகிகள், பேரூராட்சி செயலாளர் மற்றும் நிர்வாகிகள், நகர்ப்புறங்களில் வட்ட செயலாளர்கள், பகுதி செயலாளர்கள், பகுதி நிர்வாகிகள், எங்கள் இதில் உள்ள பல அணிகளின் நிர்வாகிகள் என அந்தந்த தொகுதிக்கு உட்பட்ட இயக்கத்திற்காக உழைத்துக் கொண்டிருக்கின்ற தேர்தல் நேரத்தில் பணியாற்றப் போகிற நிர்வாகிகளை மாத்திரம் கூட்டம். இது செயல் வீரர் கூட்டம்லாம் இல்லை, முழுக்க முழுக்க நிர்வாகிகள். இப்ப மேட்டுப்பாளையம் தொகுதி மற்றும் கவுண்டம்பாளையம் தொகுதியைச் சேர்ந்த அனைத்து நிலை நிர்வாகிகள் கூட்டம் தான். இதே மாதிரி நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் செல்கிறோம். எங்கெல்லாம் எங்களது வேட்பாளர்கள் தகுதியோடும் எங்கெல்லாம் எங்கள் கட்சியின் கட்டமைப்பு ஒரு நல்ல முறையில் அமைக்கப்பட்டிருக்கிறோம் அந்த தொகுதிகள் எல்லாம் பெரும்பாலும் நாங்கள் பெற்று இந்த கூட்டணியில போட்டியிடுவோம் என்கிற எண்ணப்பாடு தான் நாங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம்.
திமுக அரசு மீது மக்கள் மீது கொஞ்சம் கோபமா இருக்கிறாங்க, வெறுப்பாவும் இருக்கிறாங்க. ஆனா
அவங்க வந்து 200 இடங்களில் நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்றாங்க. உங்களுடைய கருத்து என்ன?
இப்ப 24 பாராளுமன்ற தேர்தல் போல அதே நிலை தான் நீடிச்சிச்சு. தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றல. அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வருவோம்னு சொன்னாங்க. அதுபோல பகுதி நேர ஆசிரியர்கள் நிரந்தரமாக்குவோம்னாங்க. மருத்துவர்கள், செவிலியர்களை நிரந்தரமாக்குவோம்னு சொன்னாங்க. நிறைய வேலை வாய்ப்புகளை, காலி இடங்களை எல்லாம் நிரப்புவோம், புதிய வேலை வாய்ப்புகளை இளைஞர்களுக்கு, படித்தவர்களுக்கு உருவாக்குவோம்னாங்க. மாணவர்களுக்கு அவர்களுக்கு பெற்ற படிப்பு கடனை எல்லாம் தள்ளுபடி செய்வோம்னாங்க. விவசாயிகளுக்கு பல்வேறு சலுகைகள் அறிவிப்பதாக சொன்னார்கள். மாற்றுத்திறனாளிகள் உட்பட அனைத்து தரப்பினர்களுக்கும் அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. அவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்து 3 ஆண்டுகள் இருந்த பாராளுமன்ற தேர்தலில், ஆனால் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். அவர்களுக்கு வெற்றிக்கு காரணமாக இருந்தது யார் என்பது உங்களுக்கு தெரியும். அதனால் அவர்கள் 39 பாராளுமன்ற தொகுதியிலும் வெற்றி பெறுகின்ற வாய்ப்பை தந்தவர்கள் யார் என்பது, யார் செய்த தவறு என்பது எல்லோருக்கும் தெரியும். அதனால்தான் நான் சொல்றேன், அவர்கள் வந்து 200 தொகுதிக்கு மேல் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று சொல்வதே எதிர்க்கட்சிகள் கூட்டணியிலே தவறு செய்வார்கள். சிலர் அதற்கு தனக்கு 2 கண்ணும் போனாலும் பரவாயில்லை, மற்றவர்களுக்கு ஒரு கண் போக வேண்டும், தனக்கு பதவி மாத்திரம் இருந்தால் போதும், கட்சி தன் கையில் இருந்தால் போதும், திமுக ஆண்டு விட்டு போகட்டும் என்கிற ஒரு சுயநலத்தோடு சிலர் இருக்கின்ற காரணத்தினால்தான் திமுக இப்படி ஸ்ட்ராங்கா அறைகூவல் விடுகிறார்.
அவர் கட்சி ஆரம்பிச்சு பண்ணிட்டு இருக்காரு, அதுக்காக
அதை பத்தி நம்ம என்ன சொல்லணும்? இன்னொரு கட்சியை பத்தி நம்ம என்ன சொல்ல வேண்டியிருக்கு? நீங்க தான் சொல்லணும். நான் ஏதாவது கருத்து சொன்னா உடனே விஜயோட போறா இருப்பீங்க. அரசாங்கத்துல ஏதாவது ஒரு நடவடிக்கை சரி என்று சொன்னால் உடனே திமுகவோட கூட்டணிப்பீங்க. நீங்க இன்னொரு விஷயத்துல பிரதமரின் நடவடிக்கை சரி என்று சொன்னா உடனே அவர் பாஜக கூட்டணிக்கு போறார். நீங்க கேட்கிற கேள்விக்கு நான் எனது உண்மையை பதில் சொல்றப்ப நீங்க அதுக்கு ஒரு மொழிபெயர்ப்பு இல்ல அதுக்கு ஒரு அர்த்தத்தை கண்டுபிடிக்கிறீங்க. இப்ப நண்பர் அண்ணாமலை நேற்று இங்க இருந்தாரு. நான் இங்க வந்து ரொம்ப நாளாவது அவரை பார்த்துன்னு. நேற்று மாலை எனக்கு யதார்த்தமாக ப்ரோக்ராம் இல்லை. அவரும் எங்கேயோ பாலக்காடு போயிட்டு வந்திருந்தாரு. நானே வருகிறேன்னு போய் அவரை சந்திச்சேன். அவ்வளவுதான். இது ஒரு நட்பு ரீதியான சந்திப்பு தான். அதை வந்து நீங்கள் அதுல வந்து பல புள்ளிகளை இணைத்து அவர் டெல்லிக்கு ஏதோ மீட்டிங் போறதெல்லாம் இணைத்து ஏதோ பேசுகிறீர்கள்.
அதனால அதுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. உங்களுடைய சுதந்திரம், நீங்க எதை வேணாலும் உங்க தோன்றதை நீங்க பேசுறீங்க. அது எங்களை பாதிக்கிறப்ப அதுக்கு நாங்க பதில் சொல்ல வேண்டியிருக்கு. என்னங்க என் கருத்து ஒண்ணும் இல்லை. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தமிழ்நாடு முழுவதுமே நாங்கள் எங்கள் தொண்டர்கள், எங்கள் நிர்வாகிகள் இந்த தேர்தலுக்காக தயாராகி கொண்டிருக்கிறார்கள். நாளை 10ஆம் தேதியிலிருந்து 18ஆம் தேதி வரைக்கும் 234 தொகுதிகளிலும் விருப்ப மனுக்கள் போட்டியிட, தேர்தலில் போட்டியிட, சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட விரும்புபவர்கள், தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரி தொகுதிகளில் உள்ள தொகுதிகளில் போட்டியிட விரும்புபவர்கள் விருப்ப மனுக்களை பெற்று தாக்கல் செய்வதற்கு நாளையிலிருந்து 18ஆம் தேதி வரை நாங்கள் தேதி அறிவிச்சோம்.